அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு, ஒரு பாட்டன், அவருடைய மகன், அவருடைய பேரன். உதாரணமா பாட்டன் அல்லா பிச்சை, மகன் நாகூர் மீரா, அவருடைய பேரன் இப்ராஹிம்னு வச்சுக்கலாமே. இப்ப அல்லா பிச்சை பாட்டன், நாகூர் மீரான் மகன். இந்த மகன் நாகூர் மீரான் என்ன பண்ணிடுறாரு, அல்லா பிச்சைக்கு முன்னாடியே மூத்தாயிடுறாரு. தந்தைக்கு முன்னாடியே மகன் மூத்தாயிடுறாரு. இப்ப உயிரோடு இருக்கிறது பாட்டன் அல்லா பிச்சை இருக்காரு, பேரன் இப்ராஹிம் இருக்காரு. இந்த நாகூர் மீரா இருக்காரு இறந்தவர், அவருக்கு மற்ற அண்ணன் தம்பிகளும் இருக்கிறாங்க. அதாவது இந்த அல்லா பிச்சைக்கு வேறு மகன்களும் இருக்கிறாங்க, மகள்களும் இருக்கிறாங்க. இப்ப ஷரியத்துறை சட்டப்படி இந்த அல்லா பிச்சையினுடைய சொத்து, அதாவது பாட்டனுடைய சொத்து மற்ற எல்லா பிள்ளைகளும் பங்கு வரும். ஆனா இந்த நாகூர் மீரானுடைய மகன் இருக்கார்ல இப்ராஹிம், இந்த முன்னாடியே இறந்து விட்ட மகன், இவருடைய மகனுக்கு இந்த இது எத்திமான பிள்ளை, பாவம் தகப்பன் இல்லாத பிள்ளை இந்த இப்ராஹிம், இந்த இப்ராஹிமுக்கு சொத்துல பங்கு கிடைக்காது. ஏன்னா வாரிசு சொத்து கிடைப்பதற்குள்ள நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னா, 4 நிபந்தனை, 3 நிபந்தனை வாரிசு சொத்து கிடைக்கிறதுக்கு. முதல் நிபந்தனை என்னன்னு சொன்னா இத்திஃபாக்குல் மதாஹிப், அவரும் முஸ்லீமா இருக்கணும், இவரும் முஸ்லீமா இருக்கணும். அவர் முஸ்லீமா இருக்காரு, இவர் நான் முஸ்லீமா இருக்காரு, சொத்து பங்கு கிடைக்காது. அல்லது இவர் முஸ்லீமா இருக்காரு, அவர் நான் முஸ்லீமா இருக்காரு, சொத்து பங்கு கிடைக்காது. அப்போ யார் சொத்துக்கு உரிமையாளரோ அவரும் அவருடைய வாரிசு ரெண்டு பேருமே முஸ்லீம்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது அதமுல் கத்தல், இந்த வாரிசா இருப்பவர் அவரை கொலை செய்திருக்க கூடாது. வாரிசா இருக்கிற அவர் கொலை பண்ணான்னு வச்சுங்க, ஒரு மகன் தன் தந்தையை கொலை பண்ணிட்டாரு அப்படின்னா தந்தை சொத்திலே மகனுக்கு பங்கு கிடைக்காது, கொலை செஞ்ச மகனுக்கு. அப்ப கொலை செய்யாமல் இருக்க வேண்டும். மூன்றாவது, இவருக்கு முன்பாக உள்ள வாரிசு, அதாவது வாரிசு மூரிசுக்கு முன்பாக மூத்தாயிடக்கூடாது. இப்ப இந்த சொல்ல இந்த சொன்ன இந்த முறையில, அதாவது தகப்பனுக்கு முன்னாடியே மகன் மூத்தாயிட்டாருன்னு சொன்னா அந்த தகப்பனுடைய சொத்து மகனுக்கு கிடைக்காது. எப்ப மகனுக்கு சொத்தே இல்லையோ அப்ப அந்த சொத்து எப்படி பேரனுக்கு கிடைக்கும்? சோ அதனால அந்த தகப்பன் மகன், தகப்பனுக்கு முன்பாக மகன் மூத்தாயிடுறாரு. அதாவது அல்லா பிச்சைக்கு முன்னாடி நாகூர் மீரா மூத்தாயிட்டார்னா இந்த நாகூர் மீரானுடைய பிள்ளை இப்ராஹிமுக்கு பாட்டனாராகி அல்லா பிச்சையுடைய சொத்துல இருந்து பங்கு கிடைக்காது. இது ஷரியத்துடைய சட்டம். ஏங்க இது அநியாயமா இல்லையா? ஒரு எத்திமான புள்ள, அது மத்த அச்சாமாரு அவங்களுடைய பெரியத்தம்மாரெல்லாம் பங்கு போட்டுப்பாங்க. அது இந்த பாவம் இந்த அனாதை பிள்ளை கண்டிப்பா பங்கு கொடுக்க மாட்டாங்களே, இது நியாயம் இல்லையே அப்படின்னு சொன்னா, இதுக்குத்தான் அந்த பாட்டனார் என்ன பண்ணணும்னு சொன்னா, அந்த அல்லா பிச்சை என்ன பண்ணணும்னு சொன்னா, உயிரோடு இருக்கும் பொழுது இந்த பேரப்பிள்ளை எத்திமான பிள்ளைக்கு அவர் உயில் எழுதி வைக்கணும். எவ்வளவு உயில் எழுதி வைக்கணும்? 3ல 1 பங்கு வரை அவருக்கு அனுமதி. மொத்த சொத்துல இருந்தும் 30 கோடி ரூபாய் சொத்து இருக்குதுடா, அதுல 10 கோடி வரை இந்த பேரப்பிள்ளைக்கு எழுதி வைக்கிறதுக்கு அவருக்கு அனுமதி இருக்குது. யாருக்கு? அந்த பாட்டனாருக்கு. சோ அந்த பாட்டனார் உயிரோடு இருக்கும் என்ன பண்ணணும்? பாவம் என் புள்ள மூத்தா போயிட்டான் எனக்கு முன்னாடியே, அதனால அவனுடைய பிள்ளை என் பேர பிள்ளை எத்திமா இருக்குது, அனாதையா இருக்குது, பாவம் தகப்பன் இல்லாத பிள்ளையா இருக்குது, சோ அந்த பிள்ளைக்கு அந்த சொத்தை எழுதி வைக்கணும்னு சொல்லி அவர் உயிரோடு இருக்கும் பொழுது எழுதி வைக்க வேண்டும். அதனால இந்த பிள்ளைக்கு சொத்து எழுதி வைக்கக்கூடிய பொறுப்பை Allah யார்கிட்ட ஒப்படைச்சிட்டான்? அந்த பாட்டனாருக்கு ஒப்படைச்சிட்டான். யார்கிட்ட? அந்த Allah பிச்சையுடைய பொறுப்பு.
அவர் ஒரு கால் எழுதாம போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அது அவருடைய குற்றம், அது அந்த பாட்டனாருடைய தப்பு. அப்படி எழுதாம போயிட்டாருண்டா இந்த குழந்தைக்கு எந்த பங்கு கிடைக்காது, இந்த பேர பிள்ளைக்கு எந்த பங்கு கிடைக்காது. அப்படி இருக்கு அனாதை பிள்ளையாச்சு இது பங்கு கிடைக்கலையா அப்படின்னா அந்த அனாதை பிள்ளை எழுதி வைக்கிறது அவருடைய மிஸ்டேக், எழுதி வைக்காதது பாட்டனாருடைய மிஸ்டேக். இந்த சச்சா மாதிரி பெரித்தா மாதிரிலாம் இருக்கிறாங்க இல்லையா, சரிப்பா நம்ம அண்ணன் புள்ள அத்தா இல்லாம இருக்கிறாரு, அந்த பிள்ளைக்கு நம்ம ஏதாவது எழுதணும்னா அந்த இவங்க எல்லாம் சேர்ந்து ஏதாவது கொஞ்சம் தொகை அந்த பிள்ளை கொடுக்க வேண்டும். அப்படி இறக்கப்பட்டு ரைட்ஸாக அந்த பிள்ளை கேட்க முடியாது, இறக்கப்பட்டு அவள என்ன பண்ண ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுக்கலாம், அது மார்க்கத்திலே தப்பு கிடையாது. இதுதான் பாட்டனார் இருக்கும் பொழுது, அதாவது தந்தை இருக்கும் பொழுது மகன் இறந்து விட்ட பிறகு அந்த மகனுடைய மகனுக்கு தந்தையின் சொத்திலிருந்து பங்கு கிடைக்காது. இது ஷரியத்துடைய சட்டம்.